6 ஆண்டுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் நேருக்கு நேர் சந்தித்து பேசிய சம்பவம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பில் இரு நாட்டு தலைவர்களும் பேசியது என்ன என்று பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர அதிபர் ட்ரம்ப் கையில் எடுத்த ஆயுதம்தான் வரி விதிப்பு கொள்கை. போர் நிறுத்த விவகாரத்தில் ரஷ்யா உடன்படவில்லை என்பதால் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கூடுதலாக வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார். குறிப்பாக இந்தியாவுக்கு 50% வரி விதித்த ட்ரம்ப் சீனாவுக்கு 100% வரி விதித்து அதிர்ச்சி கொடுத்தார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் சீன அமெரிக்காவுக்கு இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா சீனா வரி விதிப்பு விவகாரத்தில் சீனாவின் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. நாங்கள் எந்த மோதலையும் விரும்பவில்லை, ஆனால் கடுமையான சூழலுக்கு தள்ளப்பட்டால் நிச்சயமாக பதிலடி கொடுப்போம் என சீனா அமெரிக்காவை கண்டித்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நீடித்து வந்தது. இந்த நிலையில் தென்கொரியாவில் ஜியாங்ஜூ நகரில் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு இன்று முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரை நடக்கவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்க தென்கொரியா சென்றுள்ள அதிபர் ட்ரம்ப் அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். அமெரிக்காவின் வரி விதிப்பு விவகாரம் மற்றும் வர்த்தக போர் உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் பேச்சு நடத்திய சம்பவம் உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. இந்த சந்திப்பு குறித்து பேசிய அதிபர் ட்ரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஒரு சிறந்த தலைவர் என்றும் நீண்ட காலத்திற்கு நாங்கள் ஒரு அற்புதமான உறவை கொண்டிருப்போம் என நான் நினைக்கிறேன் என்றார். அதேபோல் சீன அமெரிக்க உறவுகளை உறுதி செய்ய வேண்டும் என்றால் இரு நாடுகளும் கூட்டாளிகளாகவும் இருக்க வேண்டும் என நான் பலமுறை கூறியுள்ளேன், விரைவில் இது நடக்கும் என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய சீன அதிபர் ஜி ஜின்பிங், அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்ட பிறகு நாங்கள் 3 முறை தொலைபேசியில் உரையாடியுள்ளோம். சீனா அமெரிக்கா உறவுகள் ஒட்டுமொத்தமாக நிலையானதாகவே உள்ளன. சில நேரங்களில் பொருளாதார நாடுகளுக்கு இடையே மோதல்கள் ஏற்படுவது இயல்பான ஒன்றுதான் என்று கூறினார்.